வணக்கம். இந்த ஒரு தகவல் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போவது, இனிமேல் உங்களுக்கு முதுகு வலியே வராது. இன்றைய காலத்தில் நோயில்லாத மனிதரை பார்ப்பது மிகவும் கடினமானது. ஏனெனில் அந்த அளவு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையில் நோயானது உள்ளே புகுந்து விளையாடுகிறது. உடலில் வரும் நோய்க்கு முதற் காரணமே நாம தான் என்று சொல்லலாம். பலருக்கும் கடுமையான இடுப்பு அல்லது முதுகுவலி இருக்கும். முதுகுவலி ஏன் வருகிறது என்று இப்பொழுது நாம் பார்க்கலாம். நம் முதுகெலும்பில் உள்ள டிஸ்க் நழுவி விட்டது, அதாவது டிஸ்க் ஆப் ரோலாப்ஸ் என்றால் தான் முதுகுவலி வருகிறது. நம் முதுகெலும்பு முப்பத்தி மூன்று முள் எலும்புகளால் ஆனது. ஒவ்வொன்றிலும் ஒரு தட்டு போன்ற வட்டு உள்ளது. இந்த வட்டுகளிடையே பசை போன்ற ஜெல் இருக்கிறது. இந்த பசைதான் முதுகெலும்பில் அழுத்தத்தை தாங்கவும் உராய்வை தடுக்கவும் உதவுகிறது. சிலர் தவறாக ஒரே நிலையில் உட்காரும் போதும் நிற்கும் போதும் முதுகெலும்புக்கு ஏற்படுத்தும் அழுத்தத்தினால்தான் வலி உண்டாகிறது. இதன் அறிகுறியாக சிலருக்கு ஒரு காலிலோ அல்லது இரு காலிலோ வலி இருக்கும். மேலும் இடுப்பிலும் வலி தெரியும். இந்த தவறான நிலை பல நாள் தொடரும் போது ஏற்படும் அழுத்தத்தால் வட்டுகளிடையே உள்ள பசை வெளியே வந்துவிடும். வெளிவந்த பசையானது மற்ற ஆதார உறுப்புகளுக்கு செல்லும் நரம்புகளை அழுத்துவதால் கடுமையான வலி உண்டாகிறது. இதைத்தான் டிஸ்க் நழுவிவிட்டது என்கிறார்கள் மருத்துவர்கள். இப்படி வரும் முதுகு அல்லது இடுப்பு வலியை ஒரு இயற்கை பானத்தை குடிப்பதன் மூலம் சரி செய்ய முடியும். இதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு டம்ளர் பால், பூண்டு நான்கு பற்கள். இதை எப்படி தயாரிப்பது என்று நாம் இப்போது பார்க்கலாம். முதலில் பாத்திரத்தில் பாலை ஊற்றி சூடேற்ற வேண்டும். பின் அதில் பூண்டு பற்களை தட்டி போட்டு மிதமான தீயில் சில நிமிடங்கள் வேக வைத்த பாலை இறக்க வேண்டும். இந்த பாலை தினமும் குடிக்க வேண்டும். இந்த பாலுடன் சிறிது தேன் சேர்த்து கலந்து குடிக்கலாம். இப்படி குடிப்பதால் இடுப்பு அல்லது முதுகு வலி சற்று குறைந்திருப்பதை நீங்களே உணர்வீர்கள். வலி முழுமையாக போய்விட்டால் இந்த பாலை குடிப்பதை நிறுத்திக் கொள்ளலாம். இந்த பானம் இடுப்பு மூட்டுக்குரிய நரம்புகளில் உள்ள வலி மற்றும் காயங்களை கட்டுப்படுத்தும். மேலும் பூண்டில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் உள்ளது. எனவே இந்த இயற்கை கொண்ட பானங்களை நீங்கள் குடித்து வந்தால் உங்கள் முதுகு வலி அல்லது இடுப்பு வலியை போக்கலாம். Thanks for வாட்சிங்.